அதான் அண்ணன் கூப்பிடல நாங்கள் பங்கேற்கிறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அது பங்கேற்போம் அதில் ஒன்றும் இல்லை அதில் கேள்வி சில கேள்வி எங்கள் அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல எங்கள் அண்ணன்ட்டே எங்கள் ஐயாட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் எங்களை என்னை வளர்த்திங்க நாங்கள் ரெண்டு பேரும் கூட நீண்ட காலம் வேலை செஞ்சிருக்கேன் பல இருந்திருக்கேன் இந்த அரசியலை எனக்கு கற்பித்தது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை இவங்க ரெண்டு பேர் தான் எங்கள் ஐயாவும் எங்கள் அண்ணன் தான் என் போக்கு திசை மாதிரி இந்த கட்சியிலேருந்து விலகி போகிறது காரணம் இந்த அரசியலை உறுதியாக செய்ய காரணம் என்னுடைய தலைவர் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேறு அப்புறம் அதுக்கப்புறம் ஆனால் இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுகிற அரசியலை பேசி இந்த நிலத்தில் இந்த அரசியலை விதைச்சது ரெண்டு பேரும் தான் எங்கள் ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்கள் ஐயா கோட்பாடு அதுதான் எங்கள் அண்ணனுக்கும் மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் அதிகமாக உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும் அதிகமாக படையாச்சி படையது வட மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் தான் ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறேன் இதில் தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது ரெண்டு பேருமே தெரியும் ஆனால் ஒரே ஒரு இது மது கடையை மூடுறது யார் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யார் அவங்களோட அவ அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்கள் ஐயாவும் சொல்லல எங்கள் அண்ணனும் சொல்லலையே திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ எவன் ஜாராய மூட மாட்டானோ அவனுடைய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையில அவனுக்கு செத்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானா எப்படி முடியும் அதே அவ்வளவு எல்லாம் பெரிய வார்த்தை பொது கூட்டணி மதுவுக்கு எதிரா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதுங்க பாரதிய ஜனதா அது கோட்பாட்டுக்கு எதிரான அது பொருளாதார அடிப்படைக்கு போயிடுச்சு உங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கோட்பாடு அந்த அதே நேருக்கும் அண்ணா அம்பேத்கருக்கு நடந்த தர்க்கங்களை அறிவார்ந்த பெருமக்கள் நிறைய அறிவிங்க பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிற பேச்சுக்கே இடமில்லை இந்த தெருவில் சீமான் நடக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறது இல்லை இந்த கோயிலில் நுழையக்கூடாது இந்த குளத்தில் குளிக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறது இல்லை நான் இழிமகன் ஈன சாதி தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படிங்கிறதுனால தான் அதனால தானே எதன் பொருட்டு எனக்கு கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது எனக்கு கிடைக்கப்பெறணுங்கிற கொண்டு வரப்பட்டதா இந்த இட ஒதுக்கீடு ரிசர்வேஷன் கோட்டம் இப்போ பொருளாதார அடிப்படையில் இட ஒதுக்கீடு என்பது அது பொருளாதார அளவுகள் மாறும் இன்னைக்கு ஏழை சீமான் நாளைக்கு அதானி அம்பானி ஆக முடியும் ஆனால் இந்தியாவின் முதல் குடிமகனாகி முதல் குடிமகள் ஆகி ராம்நாத் கோவிந்தும் பிரதிபா பா இந்த திரௌபதி முர்மும் கோயிலுக்குள்ளே போக முடியலையா கோயிலுக்குள்ளே போக முடியல பாராளுமன்ற கட்டிடம் திறக்க முதல் குடிமகளை கூப்பிடல ரெண்டாவது அத்வானி வீட்டில் போய் ஐயா மோடி சந்திக்கிறார் நீங்கள் காணொளி இருக்கு அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காரு மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்தில் அப்படி கை நிற்கிறாளா இல்லையா இந்த நாட்டின் முதல் குடிமகளே நீ அவமானப்படுத்தி நீ தீண்ட தகவலை அங்கே போய் நீத்தி வச்சிருக்க அவளை உயரத்துக்கு அவள் வந்து பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த நிலைமை அவள் கைகட்டி நிற்கிறான் நீங்கள் ரெண்டு உட்கார்ந்து பேசுகிறீங்க எந்திரிச்சு பாரத மாதாவுக்கு ஜெயங்கிறீங்க இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜனநாயக எப்படிப்பட்ட நிலைப்பாடுன்னு நீங்கள் ஒரு நாற்காலியாக போட்டு முதல்ல அந்த பெண்ணை உட்கார வச்சுட்டு நீங்கள் உட்கார்ந்து இருந்தா இது பெண்ணிய பெண்ணியத்தை போற்றுகிற நாடு பெண்களுக்கு உரிமை அளிக்கிற நாடு சகோதரத்துவம் சமத்துவம் உள்ள நாடு ஜனநாயக நாடு இதெல்லாம் நீங்கள் பேசலாம் அப்ப நான் அவ்வளவு உயரத்துக்கு வந்து என் மேல சுமத்தப்பட்ட சாதியை இழிவு தீண்டாமை கொடுமை போலன்னா அப்ப பொருளாதாரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே அப்ப அந்த அடிப்படையில நீங்க தான் நம்ம எங்க ஐயாவும் சரி நாங்களும் சரி இன்னைக்கு இங்க இருக்கிற இடஒதுக்கீடு நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க இது ஒற்றை மகன் எங்க ஐயா ஆனமுத்துங்கிற ஒரு மகன் போராடி பெற்றுக் தான் இது எங்களுக்கு அதை யாரும் இவங்க பேச தயாரா இல்லை அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் ஒண்ணு இருக்குல்ல மண்டல் பரிக்குழு அதை கொண்டு வந்ததே அவர்தான் அந்த ஒரே மகனின் போராட்டம் இந்த அதிகாரங்கள் ஏதும் செய்யல ஒருத்தரும் செய்யல யாரா மறுக்க சொல்லுங்க நீ அப்ப இவங்க எடுக்க மாட்டாங்க நேர் எதிர் கோட்பாடு கொண்ட பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தள்ளி விடுறதுங்கிறது எவ்வளவு ஏமாற்று நீங்க எடுக்க முடியாது இப்போ அருந்ததிக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு திமுக ஐயா கருணாநிதி இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு ஐயா ஐயா பா பா பாட்டாளிமா அந்த வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது யாரு ஐயா எடப்பாடி ஒரு மாநில கட்சியின் அதிகாரத்திற்கு ஆட்சி அதிகாரத்திற்கு மூணு விழுக்காடு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒதுக்கீட்டு பிரித்து பங்கிட்டு கொடுக்குற அதிகாரம் இருக்கா உங்களுக்கு சாதிவாரி எண்ணி கணக்கெடலுக்கு அதிகாரம் இல்லையா ஓகே புரியுதா எப்படி எடுக்கிறது அப்படி நான் வீட்டுக்கு வீடு ஓட்ட இப்படி என்ன காசு கொடுக்குறீங்க அப்படி என்னுங்க எல்லாரும் கொடு எண்ணி கொடு எடுத்து கொடுக்காத அளந்து கொடு அள்ளி கொடுக்காத இதுதானே இடஒதுக்கீடு நீங்க அப்படி செய்ய தயாரா இல்லை ஏன் என்ன மறுக்கிறீங்க எல்லாரும் கேட்கிற எங்களுக்கு எண்ணி கொடுத்துருணும் இப்ப தேவேந்திரர் எங்களை வந்து பட்டியல் பிரிவுல இருந்து வெளியே எடுத்துருன்ற நீ மறுபடியும் என்ன சொல்ற அதுல கிடைக்கிற சலுகை எனக்கு கிடைக்காம போயிரும் நான் சலுகையே கேட்கலையே நான் உரிமையை கேட்கிறேன் இந்த நாட்டின் குடியா எனக்கு உரிமையை கேட்கிறேன் எனக்கு உரிய இடஒதுக்கீடு கேட்கல பங்கீடு கேட்கிறேன் பயிர் கேட்கிறேன் அதை நீ புரிஞ்சுக்கிறாமே நீ அங்க இருந்தா இது என்ன நீ எஸ்சி எஸ்டிங்கிற எஸ்சி எஸ்டி எஸ்டி ஷெட்யூல்ட் ட்ரைப்ஸ்க்கு அவன் எத்தனை பேருக்கு என்னென்ன குடுத்துருங்க ஆர்டியில் கேளுங்க தகவல உரிமை சட்டத்தில் கேளுங்க ஒன்னு தெரியுமா உங்களுக்கு சாதி சான்றிதழ் நான் குறவர் நான் இருளவர் ஈழவர் இப்படி ஏதாவது ஒண்ணு ஒரு போயார் ஒட்டர் இப்படி ஏதாவது எனக்கு இருந்த சாதி சான்றிதழ் இருந்தாதான் நான் அந்த இட ஒதுக்கீடே பெற முடியும் உங்களால் நம்ப முடியுதா நான் வந்து நான் போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றதை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலைமையில் இருக்குன்னா இவன் என்ன இடஒதுக்கீட்டை பெற்றிருப்பான் நீங்க நினைக்கிற ஒரு குடும்ப ரேஷன் கடையில அரிசி போடுறீங்க குடும்ப அட்டை இருந்தா ரேஷன் கார்டு இருந்தா தானே அரிசி வாங்க முடியும் என்ன கார்டே இல்ல அப்புறம் அரிசி போட்டு என்ன பருப்பு போட்டு என்ன எப்படி ஆட்சி நடக்குது பாருங்க நீங்க இப்ப தேவேந்திரன்னு வச்சுக்கிறீங்க நான் நான் அதுல குடும்பம் காலாடி இருக்கு எங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்தியா படையாச்சி இருக்கேன் பத்து புள்ளி அஞ்சு அதுல அரச படையாச்சிக்கு எவ்வளவு பந்தல் படையாச்சிக்கு எவ்வளவு சும்மா அப்படி இதை எடுத்துக்க அப்படின்னா எப்படி எப்படி எடுத்துக்கிறது எப்படி எடுத்துக்கிறது இப்ப நாங்க முக்குள்ள தோர்ந்து இருக்கோம் கல்ல இருக்கு எவ்வளவு மரம் இருக்கு எவ்வளவு அகமுடைய இருக்கு எவ்வளவு உள்ஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா அப்புறம்

அப்ப திருநெல்வேலி இருக்க போனாரு திருவண்ணாமலை இருக்க போனாரு ஒன்னும் பிரித்து கொடுத்துருக்கணும் இல்லை ரெண்டையும் ஒரே மாவட்டத்தை கொடுத்துட்டீங்க இந்த இவ்வளவு எண்ணிக்கை இருக்கு எனக்கு ரெண்டு தான் உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர் இருக்காரு நீங்க முதலமைச்சர் அப்புறம் உங்க மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உங்க அப்பா முதலமைச்சர் நீங்க துணை முதலமைச்சர் இப்போ உங்க மகன் துணை முதலமைச்சராக போறாரு அப்போ நாட்டிலே எங்களுக்கு ரெண்டு உங்க வீட்லயே உங்களுக்கு ரெண்டுன்னா இது என்ன சமூக நீதி